ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமாக வீடியோவே போடல. செம்ம வேலைப்பா. ஒரு சில டைமில் அப்படி தான் செம்ம வேலை இருக்கும். அந்த டைமில் எப்படி இருக்கும்னா, வேலைலாம் முடிச்சுட்டு ரூமில் போயிட்டு அப்படியே அப்படி உக்காந்தா போதுட்டா சாமி, ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ஒரு வாரமாகவே மொபைல் எடுக்கல, ஒன்றுமே இல்லை, வேலை வேலை வேலைன்னு போயிடுச்சு. அதனால் வீடியோ சரியாக போட முடியல. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்பப்போ வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்னா, நான் போன வாரத்தில் போட்ட வீடியோ சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி என்னை வெளியே கூட்டின்னு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூம் மாதிரி எடுத்துருவாங்க வாடகை, அங்கே போவாங்கன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இன்றைக்குமே என்னை கூட்டின்னு போகிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் எப்படின்னா, எப்பயாச்சும் ஒருக்கா தான் என்னை இட்டுன்னு போவாங்களே. எனக்கே ஆசையாக இருக்கும், ஏ நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேனே, மனசாட்சி இல்லையா, கூட்டின்னு போவாங்களா அப்படின்ற மாதிரி ம உள்ளுக்குள்ளே எனக்கு தோணும். ஏன்னா என்னை கூட்டின்னு போக மாட்டாங்க. அது காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டில் இருக்கவங்க, இந்த எங்கள் ஓனர் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே பெரிய பெரிய பசங்க, அதாவது ஸ்கூல் காலேஜ் போகிற மாதிரி பெரிய பெரிய பசங்க. அவங்களாம் வந்து போகிறதுனா அவங்களே நீட்டாக போயிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து குழந்தைய பார்த்துக்கிற வேலையாக இருந்தால் நம்மளை கூட்டின்னு போவாங்க. இங்கே யாரும் குழந்தைங்க இல்லைல்ல, அதனால என்னை விட்டுட்டு தான் போவாங்களே. விட்டுட்டு போகிறது கொஞ்சம் நல்ல விஷயம் தான். ஏன்னா நம்ம வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம கரெக்ட் டைம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ வெளியிலலாம் போனால் தூக்கம் இருக்காது, மூணு மணிக்கு நாலு மணிக்கு அந்த மாதிரி தான் வீட்டுக்கு வருவோமே. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து தொடர்ந்து கூட்டின்னு போனால் அது கஷ்டமாக இருக்கும். என்னை வந்து எப்போ எப்பவுமே கூட்டின்னு போக மாட்டாங்களா, வருஷத்தில் வருஷத்துலேயே ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் அந்த மாதிரி தான் நான் போயிருக்கேன் வெளியே. மற்ற நாள் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேனே. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. போன வாரம் தான் போன வெளியே, இன்றைக்கி வந்து கூட்டின்னு போகிறாங்க. எதுக்காக அப்படின்னா, எங்கள் ஓனருடைய பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து ஆள் இல்லை, இருந்தவங்க வந்து போயிட்டாங்க. அவங்க ஆள் இல்லாதால அவங்களுக்கு வந்து பசங்க இருக்காங்க. அந்த பசங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு என்னை கூட்டின்னு போகிறாங்க. இன்றைக்கி அவங்களும் வந்து பார்ட்டிக்கு எங்கள் ஓனர் எங்கள் ஓனரும் போவாங்க, அவங்க எல்லாமே வருவாங்க இல்லையா. அப்போ வந்து அந்த பசங்க வந்து என்கிட்ட விட்டுருவாங்க. அந்த பசங்களை நான் பார்த்துன்னு இருப்பேன். அதுக்காக என்னை கூட்டின்னு போகிறாங்க. வே அவங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு ஆள் எடுக்கிற வரைக்குமே தொடர்ந்து என்னை கூட்டின்னு போக மாட்டாங்க. அம்மா இருங்கப்பா, தொடர்ந்து கூட்டின்னு போக மாட்டாங்க. எப்பயாச்சும் வந்து ரொம்ப பெரிய பார்ட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னா மட்டும் என்னை கூட்டின்னு போவாங்க. அது மாதிரி தான் போன வாரம் இட்டுன்னு போனாங்களா, அது இந்த வாரம் இட்டுன்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம், அங்கே என்ன சாப்பாடு செய்கிறாங்க, அங்கே எத்தனை பேர் வராங்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து வெளியே போகிறோம் இல்லையா, நான் வெளியே போனாவே ஏதாச்சும் ஒன்று செய்வேன், செய்ய சொல்லுவாங்க. அதிகமாக செய்கிறது வந்து கொப்பு செய்வாங்க, அப்படின்னா கேக்கு, நம்ம ஏதாச்சும் ஒரு ஒன்று செய்வாங்க. அப்புறம் வந்து நம்ம நார்மல் நம்ம ஊரில் போண்டா செய்வோம்ல, அதே மாதிரி தான் வெங்காயம், குடமிளகா, கொஞ்சமாக பச்சை மிளகா, கடல மாவு, அப்புறம் வந்து உப்பு, லைட்டாக சோடா மாவு எல்லாமே போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த போண்டா தான் செய்ய போகிறேனே. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டைம் ஒன்று ஒன்று செய்வோம். இன்றைக்கி வந்து இந்த போண்டா செய்கிறோம், இதுவே செய்யின்ட்டாங்க. நார்மல் நம்ம ஊரில் செய்வோமே அதே மாதிரி தான்.
காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மிளகா மட்டும் ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் போட்டிருப்பேனே. இதை வந்து செஞ்சுட்டு அப்புறம் வந்து சிக்கன் வச்சு இந்த ஒன்று செய்ய சொல்லியிருக்காங்க, அதுவும் வந்து ரெடி பண்ணிடணும். இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு கரெக்டாக எத்தனை மணிக்குன்னா இங்கேருந்து ஒரு நாலு மணிக்கு அப்படி வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. இப்போ நாலு மணிக்கு போகிறாங்கன்னா விடியகாலம் மறுபடியும் நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோமே. அது வரைக்குமே அங்கே தான் இருக்கணும். என்ன காலைலேருந்து எனக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா இது வந்து என்னோடய ரெஸ்ட்டு டைமு. இந்த ரெஸ்ட்டு டைமில் வந்து இப்போ இதெல்லாம் செய்ய சொல்லிட்டாங்களா, இதெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நானும் போயிட்டு குளிச்சுன்னு கிளம்பி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, வெளியே போனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாமே வருவாங்க இல்லையா, எல்லோரும் ஜாலியாக பேசிக்குவோம். அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோதான் வேலை செஞ்சுட்டு போனால் கூடமே அங்கே போயிட்டு அவங்க கூட இருக்கும்போது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தாலே இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அவ்வளோதான், செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய செய்வேன், ஒரு பாக்ஸ் நிறைய செஞ்சுட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ தூரம் செய்கிறேன், என்னென்ன எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ வீடியோ அதுக்கப்புறம் சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னும் வேலை முடியல ஃப்ரெண்ட்ஸ். போண்டா வந்து இப்போ தான் சுட்டேன், ஃபுல்லாக சுட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து சிக்கன் சாண்ட்விச் செய்கிறதுக்கு வந்து இது எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து வறுத்த சிக்கன் தான். அதை வந்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அது கூட வந்து அந்த மாதிரி சாஸ் இருக்குல்ல, என்னென்ன மைனஸ் எல்லாத்தையுமே அது ஃபுல்லாக ஊற்றி லைட்டாக பெப்பர்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டில் வந்து ஃபுல்லாக வந்து வச்சுட்டு அப்புறம் வந்து இதில் இந்த மிஷினை வந்து சி ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். ஹீட் பண்ணிட்டு அப்புறம் கட் பண்ணி அதுவுமே வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு எடுத்து வச்சுருவேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்போ கிளம்புவோன்னு தெரியல. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து உங்கள் வீடியோவில் வந்து பேசுகிறேன். சரிங்களா? இருங்க வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணிட்டேன். போண்டாவும் ஃபுல்லாக சுட்டாச்சு. அப்புறம் வந்து சாண்ட்விட்ஜு ஃபுல்லாக ரெடி பண்ணி இது ஃபுல்லாக வச்சுட்டேன். அவ்வளோதான். இதெல்லாம் பேக்கில் எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டு இன்னும் கொஞ்சம் மேலே வேலை இருக்குது, முடிச்சுட்டு போயிட்டு அந்த வீடியோ அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறேன்ட்டு எடுத்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.